வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து செய்யுள் வீடு பூமி விரயம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஜென்ம லக்கினத்து நாதன் சேரும் ஓரைக்கு லாபம், ஜென்ம ராசிக்கு நாதன் சத்ருவாகச் சேர்ந்தால் துன்புறும் திசையில் தொட்டு வரும் அபகாரம் மீதில் இன்புறும் பூ வீடு பூமி இவையெல்லாம் நாசமாமே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். லக்கினாதிபதி இருந்த வீட்டுக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர லக்னத்தின் அதிபதி பகை நீசம் முதலிய வகைகளில் பலவீனமுற்று அமர்ந்திருந்தால் அவர்களின் தசாபுக்தி காலங்களில் அந்த ஜாதகனது வீடு பூமி போன்றவை நஷ்டப்படும். சொன்னது செய்யுள். செய்யுளுடைய பொருள். பூமி நிலங்கள் ஒருத்தருக்கு நிறைய கிடைக்கிறதும் இந்த ஜென்மத்தில் அவனால் செய்யப்பட்டதுனால் அல்ல, முயற்சி வேணால் எடுத்திருக்கலாம். அதே போல் பூமி நிலம் இதெல்லாம் இழப்பதும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் அவனால் இல்லை, தடுப்பதற்கு முயற்சியும் பண்ணியிருக்கலாம், நடக்காது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. யானோ யானை எங்கேயோ வருதுன்னா அந்த ஓசை முன்னாடியே வருமா, யானைக்கு அந்த மாதிரி மணி கட்டி விட்டுருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா தீங்கு வரும் பின்னே மதி கெட்டு போகும் முன்னே அப்படிம்பாங்க. மதி கெட்டு போச்சுன்னா முதல் மதி கெட்டு போயிடும், தீங்கு பின்னாடி தானே வரும். இதை எத்தனை வகை வேணாலும் சொல்லலாம். இதை அடியேனே பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கைத்தறி நெசவாளர்கள் அப்படின்னு நிறையா இருந்தாங்க. இவங்க அல்லு பிடிப்பாங்க. அல்லு பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை, அந்த இதுக்கு தொழில் சம்பந்தப்பட்டது. அது பார்த்திங்கன்னா வீதியில் தான் செய்வாங்க.
இந்த வீதியில் அவங்க செய்யும்போது அந்த வீதியில் ஒரு அம்மா துணி துவைக்கிறம்மா, என்ன இங்கே கொண்டு வந்து இது பண்ணுறீங்க, நாங்களாம் துவைக்க வேண்டாமா? இது வந்து துவைக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணம், அல்லு பிடிக்கிறதுங்கிறது ஒரு சிரமத்துக்குடையது, அது அவங்களுக்கு வாழ்வாதாரம் அடிப்படை. ஏம்மா அல்லு கொஞ்ச நேரத்தில் பிடிச்சிக்குவோம் அப்படின்னா அந்த அம்மா சொன்னாங்க, நாங்கள்லாம் சொந்த வீட்டுக்காரங்க, எங்கே போய் வந்து துவைப்போம், நீங்கள் போய் எங்கே வேணாலும் பிடிச்சிக்கோங்கன்னாங்க. அது அந்த அது வந்து அந்த அல்லு பிடிக்கிறவங்க சம்பந்தத்தில் பார்க்கும்போது அவங்க புண்படும்படியான சொல், அது ஒரு உண்மைதான். இவங்க அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்த்துட்டு அது திடீர்னு வேறு இடத்துலலாம் போய் இது பண்ண முடியாது. காலங்கள் கடந்தது. அந்த அம்மா அந்த வீட்டையெல்லாம் விற்றுட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கு ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிட்டாங்க. முன்ஜென்மத்தில் செய்ததுடைய விளைவுக்கு கூட அந்த வார்த்தை அந்த அம்மாவுக்கு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது வேற விஷயம்னாலும் பாருங்க மாறி போச்சு. சரி, அடுத்தது இந்த மாதிரி நிறையா பார்க்குறோம். கிராமத்தில் புத்து புத்து இருக்கும். புத்துக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் இட்டு வழிபடுவார்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் அங்கே வழிபாடு நடக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பு பூஜைகள் கூட பண்ணுறாங்க. இப்போ அந்த புத்து அங்கே இருந்துருச்சு, மக்கள் அங்கே போய் செய்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு சொந்தமானது அல்ல அது, அது ஒரு உண்மைதான். இருந்தாலும் இவங்க போய் செய்கிறாங்க. ஆனால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க அடிக்கடி இங்கே வராங்கப்பா, அடிக்கடி வரவங்க இந்த நம்ம காட்டுக்குள்ளே பூந்து ஏதோ இது பண்ணிடுறாங்க அப்படி இப்படின்னு நினச்சி கூட இனிமேல் இங்கே யாரும் வரக்கூடாது அப்படின்னு தடை பண்ணிவிட்டு, நீங்கள் புத்து இருந்தால் தானே இதை செய்வீங்க, ஆள் வச்சு இடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் அந்த காடு தோட்டமெல்லாம் அவங்கள கைவிட்டு போயிடுச்சு. ஆனால் மறுபடியும் அந்த இடத்துல புத்து மலர்ந்துடுச்சு, மக்கள் வழிபடுறாங்க. என்ன சொல்கிறது? அவங்க செஞ்ச முன்ஜென்மத்தில் தவறுக்குத்தான் அந்த வார்த்தையோ அந்த செயல்பாடுகளோ அவங்களுக்கு வந்திருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ என்ன, முன்ஜென்மத்தில் மற்றவர்களுடைய சொத்தை துடிதுடிக்க அபகரித்தவனாக இருப்பான். அபகரித்ததுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவனுக்கு பறிபோகும் வாய்ப்பு தான் வந்திருக்கு. அப்போ இது முன்ஜென்மத்தில் நடந்ததுடைய விளைவு. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா, பழனிமலை முருகனை ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா, இந்த இப்போ சூழல் அப்படிங்கிறது பழனியில் நிலைமை மாறி போச்சு. பார்த்திங்கன்னா படி ஏறுற அந்த பிள்ளையாரை கும்பிட்டு ஏறுற இடத்துல நாங்கள்லாம் ஏறி டக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி அந்த இடம் மறிக்க, அதாவது வழியை இவங்க சும்மா நிறுத்தி வச்சுட்டு அந்த கீவை வெளியே ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு ஒவ்வொரு ஆளாக வரிசைப்படுத்துறதில்ல, அப்படியே இந்த மாதிரி பெருசாக அதிலிருந்து போய் ஒரு கால்மலை தூரத்தில் ஜாயின் பண்ணி மேலையெல்லாம் ஆறு மணி நேரம் ஆயிடுது. இருப்பினும் கூட என்ன அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா சஷ்டியோ கிருத்திகையோ அமாவாசையோ பௌர்ணமியோ இல்லாத ஒரு நாளில் காலையில் நேரத்தோடு போயிட்டு தேவைப்பட்டால் செஞ்சு தானே ஆகணும். ஸ்பெஷல்லையே கூட ஒன்பது தடவை பார்த்துட்டு நான் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வரேன். போகும்போதெல்லாம் இந்த முறையில் செய்கிறது கடினம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அபகரிக்கப்படுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டு வந்தால் இதெல்லாம் முன்னாடியே செய்யணும். இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு முன்னாடியே செஞ்சுக்கணும். செஞ்சுக்கும் போது சொத்துக்கள் பறிபோகாமல் காப்பாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. கூடவே குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடணும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.